இவன் என்ன என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு புதுசா பண்ணிக்கிட்டு இருக்கா? ஹே அவினாஷ், ஹே அவினாஷ், ஹே அவினாஷ், என்னடா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
என்னப்பா பார்த்தா தெரியலையா? மரத்துக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்க.
ஹே அவினாஷ், யாருடா அந்த பொண்ணு?
யாருப்பா? யாரு யாரு யார் பார்த்து பக்கத்து இருக்கீங்க?
ஹே டே, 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 டே. இங்க வேற யாராவது இருக்காங்களா? இல்ல உன் கண்ணுக்கு அப்படி தெரியுதா? ஹே, இங்க இருக்கிறது நீ நானும் மட்டும்தான். உன்கிட்ட தான் நான் கேட்கிறேன், உன் மனசை கெடுத்த அந்த பொண்ணு யாருடா?
அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லப்பா. ஆனா இந்த விஷயத்த என்கிட்ட இப்படி திடீர்னு கேட்டதே இல்லை. ஆனா கேக்குறீங்க பாருங்க, அதுதான் ஏன்ட்டு கேக்குறேன்.
ஹே, நான் மட்டும் இல்லடா, இங்க இருக்கவங்க யாரா இருந்தாலும் இப்படித்தான் கேட்பாங்க. ஏன்னா நல்லா பாருடா, தண்ணிய எதுக்கு ஊத்தி வச்சிருக்காண்டு.
ஏப்பா ஏன் நான் போட மாட்டேங்க. தண்ணிய மரத்தை குத்துறதுக்கு பதிலா தரையில ஊத்தி வச்சிருக்கேன். அதுதான் எங்க அப்பா என்ன வச்சு ஓ.
ஹே, உனக்கு தர எது மரம் எதுன்னு தெரியாத அளவுக்கு எதுக்கு பெருசா யோசிக்கிறாங்க என்ன? ஆனா அதுக்கு காரணம் ஒரு பொண்ணா தானே இருக்கணும். ஏன்னா எத்தனை காதலை நாங்க பார்த்திருப்போம். இந்த பொண்ணுங்க இருக்காங்க இல்லையாடா, எல்லாத்தையுமே யோசிச்சு கரெக்டா செய்வாங்கடா. ஆனா இந்த பசங்க தான்டா பாவம், பொண்ணுங்களை பத்தியே யோசிக்கிறாங்க, எல்லாத்தையுமே தப்பு தப்பாவே பண்ணுறாங்கடா.
அப்பா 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 ஒரு நிமிஷம்ப்பா, அப்படியே அசையாம நில்லுங்க. அப்பா முதல்ல என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
டேய், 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 ஏன்டா ஏ
ஏன் தெரியுமா? இப்படி ஒரு குருநாதரை நான் இன்னும் பார்த்ததே இல்லப்பா, பார்த்ததே இல்லை. எப்போ எனக்கு தெரிஞ்சிருக்க என் லைஃப்ல செட்டில் ஆயிருந்திருப்பேன்.
ஹே, நான் உனக்கிட்ட ஒரு அப்பா மாதிரியாடா பழகினேன், ஒரு நண்பன் மாதிரி தானடா பழகினேன். இதுக்கெல்லாம் எதுக்குடா குருநாதர்? எல்லாத்துக்குமே நம்மளோட மனசு தாண்டா காரணம். அது சரி அவினாஷ், உன் மனசை கலைச்ச என் மருமக யாருடா?
தெரியலப்பா, தெரியல. அவ அவ எப்படி இருப்பான்னு கூட பார்க்கவே. இங்க பாருங்கப்பா, அவ யாருன்னு எனக்கு தெரியலப்பா. ஆனா அவளுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. அப்பா வாழ்ந்தா நான் அவ கூட தான் வாழணும், இல்லாட்டு எப்படியோ உங்க மகனா இருந்து செத்துறேன்னுப்பா.
டேய், டேய்.
ஏப்பா
என்னடா பேசிட்டு இருக்க? என்ன பேசிட்டு இருக்க? அது சரிடா, அந்த பொண்ணு யாருன்னே தெரியலன்னு சொல்லுற. அப்போ அந்த பொண்ணுகிட்ட உன் லவ் சொல்லிட்டியா? அந்த பொண்ணு ஏத்துக்கிட்டாளாடா?
இல்லப்பா இல்லப்பா, அவளை ஒரு தடவை தான்ப்பா பார்த்திருக்கேன். ஆனா ஒரு ஆயிரம் ஜென்மம் ஒரு ஆயிரம் ஜென்மம் அவளோட வாழ்ந்ததா எனக்குள்ள ஒரு ஃபீலிங்பா, எனக்குள்ள ஒரு ஃபீலிங். அப்பா அவ ரொம்ப நல்ல பொண்ணுப்பா. எப்படியும் வார வெள்ளிக்கிழமை நம்ம கோயிலுக்கு வரதா இருக்கா. அப்பதான்ப்பா என் லவ் அவகிட்ட சொல்றதா இருக்கு.
ஹே அவினாஷ், உனக்கு மட்டும் இல்லடா, இந்த காலத்து பசங்களுக்கு லவ்னா என்னன்னே தெரியலடா. உதாரணத்துக்கு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. ஒரு பொண்ணை ஒரு பையனை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த பையனை விட அழகானவனா இல்ல நிறைய காசு உள்ளவன் கிடைச்சா போதுண்டா, உடனே இவனை கிளட்டி விட்டுட்டு அவனோட போயிடுறாடா. அதே மாதிரி தாண்டா, அதே மாதிரி தாண்டா இந்த பசங்களும். ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணை விட அழகானவளா இல்ல நிறைய சீதனம் கிடைக்கிற பொண்ணா கிடைச்சா போதுண்டா, உடனே இவளை கலட்டி விட்டுட்டு அவளோட போயிடுறான். இப்ப எங்கடா அப்படி உண்மையா லவ் பண்றவங்க இருக்காங்க? அதெல்லாம் எங்கட காலத்தோடயே முடிஞ்சு போச்சுடா. அதனாலதான்டா சொல்லுறேன், இந்த காலத்தை தள்ளி போடாம உன் காதலை கூடிய சீக்கிரமே சொல்லிடுடா. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்டா.
சரிப்பா சரி, நீங்க போயிட்டு வாங்க. அப்பா சொல்லிட்டு போறத பார்த்தா ஏதோ தப்பா இருக்கு. இவர் என்கிட்ட இப்படி பேசவே மாட்டாரு. ஏன் அவ வேற யாரையும் லவ் பண்றாளோ? நான் ஒரு மடையங்க, எனக்கு யோசிக்கவே தெரியாது. அவ ரொம்ப நல்ல பொண்ணுங்க. எனக்காக தான் அவ, அவளுக்காக தான் நான் பொருத்தமான ஜோடி. எப்படியாவது அவகிட்ட என் காதல சொல்லிடணும்.
டேய் அவினாஷ், இதை பாருடா, அவர் ஏதோ கவர் மிஸ் பண்ணிட்டு போறாரு மச்சான்.
டேய் பாரு, ஏதோ முக்கியமான கவர் மாதிரி இருக்கு. எக்ஸ்கியூஸ் மீ சார், ஒரு நிமிஷம்.
ஓ, என்னையா கூப்பிட்டீங்க?
ஆமா சார், நீங்க தான் ஏதோ கவரை மிஸ் பண்ணிட்டு போறீங்க.
கவரா? எங்க கொடுங்க பார்க்கலாம். ஓ my God bro, ரொம்ப ரொம்ப thanks bro, ரொம்ப ரொம்ப thanks. இதுல என் தங்கச்சிக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளையோட போட்டோ இருக்கு. இது அவ தான் முதல்ல பார்க்கணும்னு கொண்டு வந்தேன், அதான் இதுல மிஸ் பண்ணிட்டேன். எனிவே ரொம்ப ரொம்ப thanks.
Hello hello hello, ஒரு நிமிஷம். இல்ல நான் தெரியாம கேட்கிறேன், என்னத்துக்கு இத்தனை thanks? எங்களால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி. இத நீங்க இன்னொரு நாளைக்கு எங்களுக்கு பண்ண மாட்டீங்களா என்ன?
கோர்ஸ் மச்சான்.
ஓ, உங்களுக்கு பண்ணாமலா? எந்த டைம்ல வேணாலும் பண்ணுவேன். Anyway, I am Jagadish.
I am Avinash. இது என்னோட ஃப்ரெண்ட் ஆரவுங்க. எங்களை பத்தி பெருசா சொல்றதுக்கு இந்த ஊருக்குள்ள யாருக்குமே தெரியாதுங்க. ஏன்னா நாங்க வேலை வெட்டி இல்லாத விஐபிங்க.
Oh, V I Ps, okay okay. இந்தாங்க, இதான் என் விசிட்டிங் கார்டு. எனக்கு எப்போ வேணாலும் எந்த டைம்ல வேணாலும் கால் பண்ணுங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ண நான் ரெடியாகவே இருப்பேன்.
ஓகேங்க, ஓகே
ஓகே, எனக்கு டைம் ஆச்சு. நம்ம இன்னொரு நாள் ஷோரா மீட் பண்ணலாம். நான் இப்போ கிளம்புறேன். பாய்.
ஓகேங்க, ஓகே, டெஃபினெட்லி.
டேய் மச்சான், வருண் சித்தார்த்து வெயிட் பண்ணுவாங்க, வா போலாம்.
மல்லிகை ஆ என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்ல ஓ.
புத்தி பச்ச தேரு
என்னடா இது?
நானா
நம்ம வந்து ஒரு நல்ல சந்தோஷமா இருந்தீங்கன்னா நம்மள ஒரு நல்ல சந்தோஷமா இருந்தீங்கன்னா இவன். ஏ தம்பி,
நானா ஓ சொல்லுண்ணா.
என்னடா இது ரொம்ப சந்தோஷமா வந்தீங்கன்னா?
அப்படியோ வந்தனா வீட்டுல இருந்து அப்படியோ வந்தேன். பொடிய மாதிரி கூப்பிட்டான் சோமானமா கிரிக்கெட் கொஞ்சம் அடிப்போம் பண்ணி அடிச்சாம பாரு ஒரு சிக்ஸரு கேச்சி பேத்தினா.
நீ ஐயோ, சரி சரி விட்டுன என்னடா தம்பி, அண்ணன் தமிழ் படிக்க வந்து சொல்லிச்சு, அதோட நான் போய் சொல்லி ஊத்தினேன்
ம் எங்க போற?
நம்மள சைனாக்கார மேடம் வீட்டுக்கு.
மேடம் கிட்டயா?
ஆ போயினேன்.
ஆ ஆ ஆ
சரியா வீட்டாண்ட தேங்காய் திருவி வச்சுக்கினேன், கறியை கொஞ்சம் ஆக்கி வச்சுக்கோ வந்தீனே.
ஆ ஆ செட்டப் பண்ண பாக்குறா.
ஆ போயினே போ.
உனக்கு மணி நிக்கிறான் போடுறாங்க. மேடம் மேடம்
சொல்லுது சொல்லுது.
ஆ என்ன கம்பும் காலுமா நிக்கிறீங்க?
இங்கே கொசு தொல்லை தாங்க முடியல, நுழம்பு தொல்லை தாங்க முடியல, அதான் விரட்டுது விரட்டுது.
ஆ ஆ விரட்டுது. அது அப்படி விரட்டுது இல்லை.
ஓ ஓ, அதை எப்படி விரட்டுது?
நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன் பாருங்க. இப்ப நம்முடைய இட்டாலே போகுது.
போகுது.
நான் சொல்லி காட்டுறேன் பாருங்க. இப்படி நல்லா என்ன இருக்கு இப்படிங்க நல்லா புரியுது.
ஆ புரியுது, ஆ புரியுது.
இப்ப அடிங்க.
காண்டேப்பா காண்டேப்பா அடே காண்டேப்பா.
மேடம், ஐயோ ஐயோ ஐயோ, மல்லிகை பூலாம் நாத்தமா போச்சு. ஓ டேய் தம்பி, டேய் தம்பி, என்னடா பண்ண? டேய்
திரும்பி பாத்தீங்கன்னா அதை நீ
ஆ சாரி சாரி. டேய் தம்பி,
நைனா
என்னடா இது? உன்னை கையை ஆக்க சொன்னா என்னடா இங்க வந்து பண்ணின?
நீ தானே சொல்ல சொன்ன மேடம் வீட்டுல கொசு தொல்லை தாங்க முன்னு போய் அடிக்க சொல்லி.
நான் எப்படா சொல்லினேன்?
நீ தானே சொன்ன. நீ நான் காட்டி காட்டுறா காட்டா என்ன காட்டுறா என்ன
நல்ல சோக்கா இது உள்ள கதை நின்று நான் மேடத்திலே காட்டினேன்.
ஆ போய் காட்டா.
என்ன மேடம், என்னோட ரொம்ப பழகிக்கினேன், என் தம்பியோட நீங்க வந்து கட்டி பிடிச்சேன்னு. ஐயோ,
இங்கே கொசு அடிக்கத்தான் நான் கூப்பிட்டது.
கொசு வச்சுனியா? அப்ப மல்லிகைப்பழம் வேர்த்து போகலையா?
ஓ ஓ, முதல்ல நீ எனக்கு சரக்கு தாரது, சரக்கு தாரது.
சரக்கு தாருது இந்த வாங்கி நின்று வாங்குவா.
தாராமலம் கொடுத்தாலே இது பட்டு சரியில்லையே.
ஏ தம்பி, பார்த்து வச்சு
யாரு சரியாரு கை வைக்காதன்னு
கையில் தந்திட மாட்டான். ருசட்டை காட்டினேன் தந்துடுவான்.
ஐயோ அங்கேக்கு வேலை இங்கேக்கு வேலைன்ட்டு அவன் ஓடுவான்.
என்னடா இது, யாருமே தந்திட மாட்டானா? மேடம் துட்டியா?
டேய்
ஆ துட்டு தந்திடுவா.
பிச்சை எடுக்கிறான். கசுமான எங்க போனாலும் திருந்த மாட்டான்.
எத்தி வேகமா வந்தீனே,
வேம வரையா சிலவ வரையா
கொஞ்சம் ஸ்லோ வந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் வந்தீனே.
போட்டீங்க போறேன்டா.
மேடம் இந்த வந்தீனோ, கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கோ.
ஆ எட்டி வர சொல்லுது, எட்டு வழி சொல்லுது.
சொக்க வச்சுனீங்களா?
ஆ வச்சுக்குது வச்சுக்குது.
இன்னாத்த திங்கிறாள் தெரியல, வாய் வந்து தெம்மா நாத்த நாடுது.
புரியுது.
வந்தீனு வந்தீனு ஆந்தா வந்தீனா வந்தீனா. தம்பி உடனே உடச்சு ஊத்துறா, டக்குன்னு ஊத்து.
ஓனா
டேய் டேய் டேய், என்னடா பண்ணின?
நீ தானே உடச்சு ஊத்த சொன்ன.
டேய் உடச்சு ஜொக்கான ஊத்தினா என்னடா கீழே ஊத்தினா? ஆயிரம் ரூபா போச்சா? டேய் ஆயிரம் ரூபா போச்சுடா.
நீ ஜொக்கா காட்டலடா.
ஊத்தினே ஊத்தினே.
ஊத்தி வந்து என்னமோ ஒண்ணு சங்கடம் கட்டான்.
மேடம் வந்துடுங்க,
நம்ம எஸ்கேப் ஆயிடுவோம்.
அடிச்சுடுங்க.
போதும் போதும்.
ஆ ஒன்று அடிச்சுடுங்க. இன்னொன்று எனக்கு
அது எனக்கே தாருது.
என்னடா இது, யாரும் அடிக்கிறத பார்த்தா நமக்கு ஒன்றும் கிடையாது போல, கதையிலே கொண்டு போயிடும். மேடம் ஒரு கதை ஒன்று சொல்லிட்டு காட்டுங்க.
சொல்லுது.
அவனே அவன் காக்கா போறான்.
ஒரு பாட்டி வந்து வடை சுட்டிக்கிறாங்களாம்.
ஆ ஆ ஆ
இதான் வடையாம். என்ன மாதிரி ஒரு காக்கா ஒன்று இருக்கான்.
அவனே ஒரு காக்கா.
அந்த வடை மேல நல்ல ஆசையாம். அந்த காக்கா என்ன செஞ்சான், இந்த வடை எப்படி தூக்கின்னு ஒரே ஓட்டமா ஓடிட்டான்.
வா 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 வா.
ஏங்க
வாங்க சிவானி, வாங்க. உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஏங்க இந்தாங்க உங்க காசு. சாரிங்க, உங்க காசு தர கொஞ்சம் லேட் ஆயிட்டு, வீட்டை கொஞ்சம் வேலைங்க, அதான் என்னால் உங்க காசை தர முடியலைங்க.
இங்க பாருங்க சிவானி, இங்க பாருங்க. நான் ஒண்ணு உங்க காசு வாங்க வரலங்க, உங்க கூட கொஞ்சம் பேசணுங்க. அதுதான் இங்க ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சிவானி, நீங்க எப்படியும் இங்க வருவீங்கன்னு தெரியும், ஆனா இத்தனை நாளைக்கு அப்புறம் வருவீங்கன்னு சத்தியமா தெரியாதுங்க, சத்தியமா தெரியாது.
என்னங்க சொல்றீங்க? எனக்காக நீங்க எதுக்கு வெயிட் பண்ணணும்? அதுவும் ஒவ்வொரு நாளும். ஏங்க நீங்க தந்த காசை திருப்பி வாங்கவா?
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லை. இந்த மனசுக்கு ஏதோ ஒண்ணு உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுது, ஆனா இந்த மனசால அத உங்ககிட்ட சொல்ல முடியலைங்க. சொல்ல
ஹலோ ஹலோ, என்னங்க நான் எதுவும் ஹெல்ப் பண்ணணுமா? சொல்லுங்க, என்னால் முடிஞ்சா நான் கண்டிப்பா பண்றேன்.
இங்க இங்க பாருங்க சிவானி, இங்க பாருங்க. நான் உங்ககிட்ட எந்த ஹெல்ப்புமே எதிர்பார்த்து வரல. ஆனா ஒரே ஒரு விஷயம், என்ன நீங்க லவ் பண்ணணும்.
என்னங்க சொல்றீங்க? நான் எதுக்கு உங்களை லவ் பண்ணணும்?
ஏன்னா நான் உங்களை லவ் பண்றேன். இங்க பாருங்க சிவானி, உங்களை எப்ப முத முதலா நான் பார்த்தனும் அப்பவே என் மனசு என்கிட்ட இல்லைங்க. இந்த ஊர்ல எத்தனையோ பொண்ணுங்களை பார்த்திருக்கேங்க, ஆனா யாரையுமே லவ் பண்ணணும்னு எனக்கு தோணுனது கூட இல்லை. ஆனா பாருங்க, ஏன்னோ தெரியலங்க, எப்ப உங்களை பார்த்தனோ அன்னைக்கு முடிவு பண்ணணுங்க. வந்தா உங்க கூட தான், இல்லாட்டி
இங்க பாருங்க, எனக்கு இந்த லவ்வுக்கும் செட்டே ஆகாது. எனக்கு எல்லாம் எங்க அண்ணா தான். அவர் என்ன சொல்றாரோ அதை படி தான் நடப்பேன். என்ன என்ன அண்ணாக்கு ஓகேனா எனக்கும் ஓகேங்க. நீங்க எதை பேசினாலும் எங்க அண்ணா கிட்ட வந்து பேசுங்க. இந்தாங்க உங்க காசு.
சிவானி, நான்
ஓகேங்க, நான் போயிட்டு வரேன்.
பாத்தீங்களா, முதல்ல இவங்க அண்ணன் கிட்ட எப்படியாவது சம்பந்தத்தை கேட்டு இவளை ஏன் வைப்பாக்கிடணுங்க. ஆனா இவ ஏன் இப்படி அண்ணனுக்கு அண்ணனுக்கு பயப்படுறா? இவ பயப்படாம இருந்தா எப்படி இருக்கும்?
அண்ணனை பத்தி கவலை இல்ல எனக்கு, அப்பனை பத்தி கவலை இல்ல. இப்போ ஃப்ரீயா? ஒரு சாங் போலாமா?
அண்ணனை பத்தி கவலை இல்ல எனக்கு, அப்பனை பத்தியும் கவலை இல்ல, ஊரை பத்தி கவலை இல்ல எனக்கு, யார பத்தியும் கவலை இல்ல. நான் உனக்காக பூத்த ரோசா, என்ன ஆள் இருக்கா தூசு ராசா. ஊருக்குள் போகும் மாசா, எனக்கு நீதானே காதல் பாசா. யாருக்கும் தெரியாம பாம்பேயில் மாணிக்கமா வாழ்வோமா, வாழ்வோமா, வாழ்வோமா.
வெள்ள வேட்ட கோழி நீதான், நாட்டு நல்லெண்ணையும் நான்தான்.
வச்சு சமைச்சுக்கோ நீதான், நச்சுன்னு இருப்பேன்னு நான்தான்.
என்னத்தான் விட்டு போயிட்டன்னு கலங்கித்தான் நின்னா நானும் புள்ள.
ஏ அத்தா நீயும் மென்னும் முன்ன வந்துட்ட நான் உன் கையுக்குள்ள.
ஆயிட்டோம் ரீமிக்ஸ் தான், நாம ஆயிட்டோம் ரீமிக்ஸ் தான், சேர்ந்து அடிப்போமே இனி சிக்ஸ் தான்.
ஏ அண்ணனை பத்தி கவலை இல்ல, தக்காளியும் கப்பனை பத்தியும் கவலை இல்ல. நல்ல சுப தேதி பார்த்து பந்தல் பவுனாலே போட்டு
வந்த சனத்துக்கு சோறு அட வெள்ளி எல்லாம் மேல போட்டு.
வாடாதே மாலை மாத்திக்கலாம், எவனாச்சும் கேட்டா பார்த்துக்கலாம்.
டும் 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 பி பி எப்போ எப்போ, டம் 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 ஹாப்பி இப்போ இப்போ.
ராஜாவின் பாட்ட போட்டு, இளைய ராஜாவின் பாட்ட போட்டு, என் அழகா தாலிய நீயும் கட்டு.
அண்ணி, என்ன நீ என்ன புதுசா இங்கெல்லாம் கூட்டி வந்திருக்கீங்க? நான் இங்கெல்லாம் வந்ததே இல்லை நீ.
அது ஒண்ணு இல்லை வருஷா, வீட்டுல இருக்க செம போராச்சா, அதான் அண்ணனுக்கு தெரியாம உன்னை பார்க் பக்கம் கூட்டி வரலான்னு கூட்டி வந்தேன்.
அது சரிதான், நீ வீட்டுல இருந்தா கொஞ்சம் போர் தான். இப்படி வாக்குல கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்க நீ.
ஆமா வருஷா, கொஞ்சம் பாரு, இந்த பூக்களோட நறுமணம், பறவைகளோட இனிமையான சத்தம், வண்டுகளோட ரீங்கார ஓசை, இது எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கிற இந்த நதி, இது கூட இருக்கும்போது நம்ம கவலையெல்லாம் மறந்து எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். தியா, தியா,
அண்ணி சொல்லுங்க நீ.
என்னம்மா நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீ அப்படி என்னதான் யோசனையில இருக்க?
ஐயோ அண்ணி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அண்ணி, சும்மாதான்.
ஓ, என்ன வேற ஒருத்தைய நினைக்கிறியா? இதோ பாரு வருஷா, என்ன வேற ஒருத்தைய நினைச்சினா சொல்ல வேணாமா, என்னையும் உங்க வீட்டுல ஒருத்தைய நினைச்சினா சொல்லு.
ஐயோ அண்ணி, பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், அதை அண்ணா கிட்ட சொல்லிட மாட்டீங்களே?
ஏம்மா இப்படி பேசுற? நான் சொல்லுவேனாமா? சொல்லுமா.
அண்ணி, அது வந்து நீ நான் ஒருத்தரை லவ் பண்றேன், அதை எப்படித்தான் அண்ணா கிட்டையும் அப்பா கிட்டையும் சொல்றேன்னு தெரியாம தவிக்கிறேன் அண்ணி.
ஏ வருஷா, அண்ணா பாப்பாக்கும் நீ ஏன் பயப்படுற? உன் அண்ணி நான் இருக்கேன் இல்லையா? ஓகே, நீ லவ் பண்ற அந்த பையன் யாரு?
அண்ணி, அது வந்து அண்ணாட.